இன்னைக்கு பெருங்காயம் வர்ற இடத்துல பல இடத்துல வந்து கலப்படம் இருக்கு ஒரிஜினலா இருக்கக்கூடிய பெருங்காயம் மிக மிக விலை அதிகம் அதை கவனமா சில பேர் கவனமா அதை சந்தைப்படுத்துறாங்க அதை பார்த்து ஏன்னா பெருங்காயத்தை ஒரு ஊசி முனைய வச்சு குத்தி ஒரு டம்ளர் சாம்பார்ல உள்ள வைக்கலாம் அவ்வளவு மனம் கொடுக்கும் ஆனா நம்ம நல்லா கவனிச்சிருப்பீங்க பேரில் கூட்டு பெருங்காயம்னு போட்டிருப்பாங்க அது என்னடா கூட்டு பெருங்காயம்னு யோசிச்சிருக்கீங்களா அந்த செலவு ரசம் மாதிரி அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு கூட்டு பெருங்காயம்னா அது பெருங்காயம் மட்டும் கிடையாது கொஞ்சம் மைதாமாவும் இருக்கும் அதனால மாவை சேர்த்து வச்சதுனால அவன் பேர் லைசன்ஸ் வாங்கும் போது அதை கூட்டு பெருங்காயம் வச்சுக்கிட்டாங்க ஒரிஜினல் பெருங்காயம் வந்து மிக மிக காரத்தன்மை உள்ளது உடலுக்கு இந்த மாதிரி வைரஸ போகிறது ஜீரணத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது நாங்க சித்த மருந்துகள் எல்லாம் அதை மிகப்பெரிய அளவுல பயன்படுத்துவோம் நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் பெருங்காயம்னா டைஜனுக்கு நல்லது மோர்ல பெருங்காயம் போட்டா கேஸ் நல்லா போகணும்னு மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கிறோம் ஆக்சுவலாக பெருங்காயம் வைரஸை வந்து பரவுதலை கூட குறைக்கணும்னு ஆய்வு அறிஞ்சிருக்கிறாங்க அதுக்கு ஒரு கதையே இருக்குது அவர் பெரியவங்க நல்லா கரெக்டாக சொன்னாங்க அதாவது ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு இப்போ இருக்க கோவிடுக்கு முந்த ஃப்ளூ அது பெரிய அளவில் வந்தப்போ ஆங்கிலேயர்கள்லாம் வந்து பெருங்காயத்தை கயத்தில் கட்டி கழுத்தில் கட்டிகிட்டு இருந்தாங்க புரூக்லின் அப்படின்னு நியூயார்க்கில் ஒரு பாலம் இருக்குது நம்ம தமிழ் சினிமாவிலலாம் சிம்பு எல்லாம் பாட்டு பாடுற ஒரு ப பிரிட்ஜு அந்த புரூக்ளின் பிரிட்ஜுக்கு கீழே தான் முத முதல்ல அந்த பெருங்காயத்துக்கான ஃபேக்ட்ரி இருந்துச்சாம் அப்போ வெள்ளக்காரம் பூரா வந்து இந்த பெருங்காயம் ஸ்மெல்லு பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சானுங்க என்ன பேர் வச்சா தெரியுமா டங் அப்படின்னா பிசாசினுடைய மலம் அப்படின்னு பெருங்காயத்துக்கு பேர் வச்சு இந்த இங்கே இருந்து தூக்கணும்னு சொல்லியிருக்கானுங்க அந்த சமயத்துல ஸ்பானிஷ் ஃபுளூ வந்தப்ப இந்த பெருங்காயம் தான் இந்த வைரஸை நல்லா கட்டுப்படுத்துன்னு பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்சானுங்க பண்ண உடனே அதுக்கப்புறம் அது பேரை எப்படி மாத்திரான தெரியுமா காட்ஸ் பனேசியா கடவுளின் மாமருந்து எப்படி devil's டங்ல இருந்து காட்ஸ் பனேசியான்னு மாத்திரானு அந்த அளவுக்கு முக்கியமானது